Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு புதிதாக விண்ணப்பிக்க போகிறவங்களுக்கு ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷனை தமிழக அரசு சார்பிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நாளில் உங்களோட வங்கி கணக்கு பணம் வரும், யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் மிக முக்கியமான ஒரு திட்டம் அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இது கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க தமிழகத்தில். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 22 தவணைகள் மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் விடுபட்டவர்கள் மற்றும் தகுதி இல்லை அப்படின்னு வந்தவர்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து லாஸ்ட் வீக் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா புதிய அரசாணையெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த அரசாணையில் பார்த்தீங்க அப்படின்னா அதோட வரம்புகள் எல்லாமே வந்து குறைச்சிருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கான முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஜூலை 15 முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக தமிழ்நாடு முழுவதும் வரும் ஜூலை 15ஆம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்த அடுத்த 45 நாட்களுக்குள் இதனை பற்றி முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜூலை 15ஆம் தேதி தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் விண்ணப்பிக்காத மற்றும் தகுதி இல்லாத பெண்கள் இருந்தாங்க, ஆல்ரெடி தகுதி இருந்துமே அவங்க வந்து தரவுகளில் கிடைக்கவில்லை, இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அவங்க மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய முகாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் 9000 இடங்களில் இந்த முகாம் கண்டக்ட் பண்ண போகிறதா ஆல்ரெடியே வந்து தமிழக அரசு தரப்புலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் அந்த முகாம்களில், அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த முகாம்களில் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா ஸோ விண்ணப்பித்த அடுத்த 45 நாட்களுக்குள்ள உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு இந்த பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இதற்கான வரம்புகள் எல்லாமே தளர்வு கொண்டு வந்திருந்தாங்க. அதையும் நம்ம ஒன்ஸ் பார்த்துடலாம். ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படி, அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா அரசு மானியம் பெற்று 4 சக்கர வாகனம் வைத்துள்ள பெண்களும் மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்தா மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு உதவித்தொகை பெறுபவர்களின் குடும்பத்தினரும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஓய்வூதியம் பெறுவோர் குடும்பங்களைச் சேர்ந்த ஓய்வூதியதாரர் அல்லாத பெண்களும் விண்ணப்பிக்கலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விரிவுபடுத்தும் வகையில் கூடுதல் விதிவிலக்கு வழங்கி அரசாணை தற்போது வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.